இப்போ மூன்றாவது ஆலயம் வரணும் அந்த மூணாவது ஆலயத்துக்கான யுத்தம் தான் இப்பொழுது வரணும் அந்த யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு மூன்றாவது ஆலயம் எப்படி வரப்போகிறதுக்கு பாத்தீங்களா இந்த இடம் இது ஆலயம் இருந்த இடம் இப்ப அந்த இடத்துல வேற ஒரு வழிபாட்டு தலைமை இருக்கு இந்த இடத்துக்கு பேரு டெம்பிள் மவுண்ட் அப்படின்னு பேர் அதாவது ஆலயம் இருந்த மலை அப்படின்னு அர்த்தம் இங்கதான் முதல் ஆலயத்தை சாலமோன் கட்டினால் இரண்டாவது ஆலயத்தை செருபாவில் கட்டினார் அந்த ஆலயம் முதலாம் நூற்றாண்டிலே ரோமர்களால் இடிக்கப்பட்டது பத்தாம் நூற்றாண்டில் இந்த வழிபாட்டு தலம் கட்டப்பட்டது ஆனா வேதம் சொல்லுது ரெண்டு மூணு இடத்துல மூணாவது ஆலயம் வரும் மூணாவது ஆலயம் வரணும்னா இந்த இடத்துலதான் வரணும் ஏன்னா ஏற்கனவே ரெண்டு ஆலயம் எங்க இருந்துச்சு இங்கதான் இருந்துச்சு ஏங்க இந்த இடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ரொம்ப முக்கியமான இடம் நீங்க வாசிங்க முதல்ல இந்த இடத்தை பத்தி இங்க ஆலயம் இருந்துச்சு ப்ரூஃப் உங்களுக்கு சொல்றேன் வாசிங்க ரெண்டு நாள் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் வாசிக்கும் ரெண்டு நாளாகமும் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிக்கும் உம் எரு நல்ல கவனிங்க எரு சிலைமிலே உம் நோர்யா என்னும் மலையில் உம் தாவிடு குறித்து வைத்த ஸ்தலத்தில் வாசிங்க ஹம்

ஏறக்குறைய நாலாயிரம் வருஷம் இந்த இடம் அவங்க கையில இருக்கிறது அவங்க தான் இந்த இடம் இருக்கு இப்போ அங்கே ஒரு வழிபாட்டு தலம் இருக்கு ஆனா இஸ்ரேவேலுடைய சட்டப்படி எந்த வழிபாட்டு தலத்தையும் இடிக்க கூடாது அதான் இஸ்ரேவேலுடைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜூன் மாதம் போடப்பட்ட சட்டம் அது எந்த வழிபாட்டு தலத்தையும் இடிக்க கூடாது அதனால இதை இன்னும் அவங்க பத்திரமா வச்சிருக்கிறாங்க ஆனா வசனத்தின்படி இங்க என்ன வரணும் மூணாவது தேவாலயம் வரணும் இப்போ நீங்க வாசிச்ச அந்த வசனத்தை திருப்பி வாசிங்க எஸ்ஐக்கல் முப்பத்தி எட்டு எட்டை வாசிங்க எஸ்ஐக்கல் முப்பத்தி எட்டு எட்டை திருப்பி வாசிங்க அநேக நாட்களுக்கு பிற்பாடு நீ விசாரிக்கப்படுவாய் பட்டயத்துக்கு நீங்களாகி வந்தவர்கள் பற்பல ஜனங்களில் இருந்து சேர்த்துக் கொள்ளப்பட்டு வந்தவர்களின் தேசத்தில் கடைசி வருஷங்களில் வருவாய் நல்லா கவனிங்க நெடுநாளாய் பாலாய் கடந்து பிற்பாடு ஜாதிகளிடத்திலிருந்து கொண்டு வரப்பட்டவர்கள் எல்லோரும் சுகத்தோட குடியிருக்கும் இஸ்ரேவேலின் மலைகளுக்கு விரோதமாய் வருவாய் இஸ்ரேவேலின் மலைகளுக்கு விரோதமாய் நிவருவாய் பர்டிகுலரா இந்த யுத்தம் எந்த இடத்துல நடக்கும் இஸ்ரேவேலுடைய மலையில இன்னொரு வசனத்தை வாசிங்க இசைக்க முப்பத்தி ஒன்பது அடுத்த அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிங்க எங்க இஸ்ரவேல் மலைகளில் வரவும் பண்ணி அப்ப வர ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இருக்கு இஸ்ரவேல் மலையில யுத்தம் வரப்போகுது அந்த யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாசம் ஏழாம் தேதி அந்த பர்டிகுலர் இடத்துக்கு மலைக்கு சண்டை ஆரம்பிச்சிருச்சு சண்டை ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு இந்த சண்டையை அவங்க ஆரம்பிச்சது இந்த இடத்துக்காக தான் ஆரம்பிச்சாங்க அதை போட்டிருக்கு பாத்தீங்களா லான்சஸ் ஆபரேஷன் அலக்ஸ் ஆஃப் லட் அவங்க அதுக்காக தான் அதை ஆரம்பிச்சாங்க அந்த சண்டை ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்கு மேல போச்சு இப்போ சமாதானம் பீஸ் வந்திருக்கு சமாதானம் வந்திருக்கு இப்ப பரிமாற்றம் அதாவது அகதிகளை அதை பிடிக்கப்பட்டவங்கள பரிமாறி கொள்றாங்க அப்படின்னு சொல்றாங்க ஆனா அந்த பீஸ் சீஸ் பயர் வரும்போதே சொன்னோம் இது டெம்பரவரி தான் அது நிரந்தரமா இருக்காது ஏன்னா இசை விழுத்துக்கு நிறைய சீஸ் பயர் போட்டு திருப்பி திருப்பி சண்டைக்கு போயிருக்காங்க நிறைய இப்போ ட்ரம்ப் வந்திருக்கிறாரு இன்னைக்கு என்ன கிழமை இன்னைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் தான் டைம் கொடுத்தாரு அவங்க டைமுக்கு டைம் கொடுத்தாரு அவர் மொத்த பணைய கைதிகளை என்ன செய்யணும் விடுதலை ஆக்கணும்னு சொன்னாரு இன்னைக்கு அவங்க மூணு பேரை தான் விடுதலை ஆக்கி இருக்கிறாங்க இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க மூணு பேரை விடுதலை ஆக்கி இருக்கிறாங்க இன்னும் பணைய கைதிகள் அவங்க கையில இருக்கிறாங்க நாளில இருந்து நமக்கு விஷயம் தெரியும் நாளில என்ன செய்யும் விஷயம் தெரியும் ட்ரம்ப் இப்ப ஏன் ரெண்டாவது தடவை வந்திருக்கிறாரு முதல் தடவை வந்த போது அவர்கிட்ட என்னென்னமோ சொன்னாங்க ஆனா அவர் வந்தது இஸ்ரேலுக்கு தலைநகராக எதை மாத்துறதுக்கு எரிசலையை மாத்துறதுக்கு இப்ப ஏன் வந்திருக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அமெரிக்கா பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை சால்வ் பண்ண அது கிரீன்லாண்ட பிடிக்க கனடாவை எடுக்க என்ன சொல்றாங்க அதெல்லாம் அவங்க காரணம் ஆனா உலக பிரகாரம் ஸ்பிரிச்சுவல் ஆவிக்குரிய விதத்துல காரணம் என்னன்னா இந்த இடத்த எடுத்து இஸ்ரேல் கையில ஒரு கொடுத்துருவாரு அதுக்குதான் ட்ரம்ப் வந்திருக்காப்ல இந்த நாலு வருஷத்துக்குள் அது நடக்க நிறைய வாய்ப்பு இருக்கு அதுக்கான யுத்தம் தான் இந்த வருஷம் உச்சத்துக்கு போக வாய்ப்பு இருக்கு இந்த வருஷம் அடுத்த வருஷத்துக்குள்ள ஏன்னா இப்ப திருப்பி இன்னைக்கு நாளைக்குள்ள முடிவுக்குறதோ ஆகுதோ எப்படியோ ஆனா இந்த பிரச்சனை இப்ப முடியாது இந்த பிரச்சனை இந்த இடத்தை எடுத்து ட்ரம்ப் கொடுக்கற வரைக்கும் போகாது ஏன்னா அவங்க தேசத்துக்காக யுத்தம் ஆரம்பிச்சாங்க தேசம் இஸ்ராவேல் வசம் வந்துச்சு எருசிலேமுக்காக இஸ்ராவேல் வசம் வந்துச்சு இப்போ இந்த தேவாலய மலைக்காக யுத்தம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க இந்த இடமும் அவர்கள் கைக்கு தான் வரும் சோ இந்த யுத்தம் தான் இப்போ போயிட்டு இருக்கு இந்த யுத்தத்துல ரெண்டு முக்கியமான காரியங்களை நீங்கள் பார்க்க கூடும் ஒன்று இந்த வழிபாட்டு தலத்தை அவர்கள் இல்லாமல் போக பண்ணுவார்கள் எப்படி போகலாம் ஒன்று யுத்தத்திலே போகும் இல்லை என்றால் ஒரு மிக முக்கியமான சம்பவம் நடக்கும் நான் நான் தீர்தர்சனத்துல நான் தீர்தர்சனம் சொல்றதுல பைபிள்ல இருந்து சொல்றேன் அந்த வசனத்தை நோட் பண்ணிக்கங்க உங்கள் கண்களுக்கான காதுகள் கேட்க இது நடக்கும் நடக்கும் போது புதுசா பார்க்க கூடாது நியூஸ்ல இது இப்பவே பைபிள்ல உள்ளதா உங்களுக்கு சொல்றோம் இசைக்கியல் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிங்க இஸ்ரேல் தேசத்துல என்ன வரப்போது ஒரு பெரிய பூமி அதிர்ச்சி வரும் பெரிய அதிர்ச்சி உண்டாகி இஸ்ரேல்ல பூமி அதிர்ச்சி வருகிறதை நீங்கள் கேட்பீர்கள் உலகம் முழுக்க பூமி அதிர்ச்சி வந்து பாத்துக்கிட்டே இருக்கிறீங்களா அங்க வருது இங்க வருதுன்னு இஸ்ரேல்ல வரும்போது ஆனா அது இந்த பூமி அதிர்ச்சியில் இந்த வழிபாட்டு தளம் விழுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது முழுவதுமாக ஆக்கிரமிப்பு பண்ணுவார் ஏன்னா இப்ப அவர் என்ன சொல்லிருக்கிறார்னா காசாபா முழுசானா என்ன செய்ய போறேன் எடுக்க போறேன் அங்க இருக்கிறவங்களா வெளியே போங்கன்னு சொல்லியிருக்கிறார் இது எல்லாமே அடுத்த ரெண்டு வருஷத்துக்குள்ள நம்ம கண்களுக்கு முன்பாக இதெல்லாம் எடுப்பாங்க இந்த இடம் இஸ்ரேவேல் கைக்கு போகும் இந்த காரியம் தான் நடக்கும் இப்போ ரெண்டாவது உங்களுக்கு என்ன அடையாளம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இசைக்க முப்பத்தி ஒன்பது ரெண்டுல வடக்கு பக்கத்துல இருந்து ஒருத்தன் வருவான் இருக்கிற அந்த யுத்தத்துக்கு அது வேற யாரும் இல்ல வடக்கு பக்கத்துல இருந்து வர போறது ரஷ்யா இசைக்கல் முப்பத்தி எட்டு ரெண்டுலையும் அது சொல்லப்பட்டிருக்க ரஷ்யாங்கிற வார்த்தை இருக்கு ரோஷ்ங்கிற வார்த்தை இருக்கு தமிழ்ல மட்டும் இருக்காது இங்கிலீஷ்ல மராத்தில எல்லாத்துலயும் இருக்கும் இங்க மட்டும் தமிழ்ல மட்டும் அதை டிரான்ஸ்லேட் பண்ணிட்டாங்க அந்த பேரை வடக்கு பக்கத்துல இருந்து ரஷ்யா வருகிறதை நீங்கள் காண்பீர்கள் இந்த இடத்த ட்ரம்ப் எடுக்க முயற்சி பண்ணா நாங்க விடமாட்டோம்னு சொன்ன மிக முக்கியமான நாட்டுல ஒண்ணு ரஷ்யா இப்ப அனௌன்ஸ் பண்ணிருக்கு சோ இந்த இடத்துக்கான யுத்தம் ஆரம்பிக்கும் அந்த இடத்துல ரஷ்யாவும் இஸ்ரேலும் சண்டை போடும் மிகப்பெரிய யுத்தம் தொடங்கும் அது மூன்றாம் உலக யுத்தமா இருக்கும் நமக்கான அடையாளம் இஸ்ரேல் தேசத்தில் பெரிய அதிர்ச்சி வரும் அதே வேளையில அந்த வழிபாட்டு தலம் இருக்கிற இடம் இஸ்ரேவேல் கைக்கு போகும் அதை ட்ரம்ப் வாங்கி கொடுப்பாரோ அல்லது யுத்தத்தில் கிடைக்குமோ இந்த நாலு வருஷத்துக்குள்ள அவர் நான் நம்புறேன் ஏன்னா முதல்ல வாங்கி வாங்கி கொடுத்தாரு இப்ப இடத்த கொடு ஆனா கண்டிப்பா ட்ரம்ப் தேவாலயம் கட்ட மாட்டார் ட்ரம்ப் கண்டிப்பா என்ன செய்ய மாட்டாரு தேவாலயம் கட்ட மாட்டார் தேவாலயம் கட்டுறவா வேற ஒருத்தன் அவன் வருவான் சோ இப்போ வசனத்தின்படி இந்த யுத்தம் தான் தொடங்கி இருக்கிறது கடைசி நாட்களில் சம்பவிக்க வேண்டிய யுத்தம் இஸ்ரேல் மலைக்கு யுத்தம் அது ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஸ்டார்ட் ஆகி ஒரு வருஷத்துக்கு மேல போயிட்டே இருக்கு ஆனால் இது எதுவுமே நமக்கு தெரியாது அதான் முக்கியம் இதெல்லாம் தீர்க்க தனசில இருக்கு நமக்கு என்ன செய்யாது தெரியாது நம்மளை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்கு தத்தத்தின் வருஷம் இந்த வருஷம் உங்களை அப்படி ஆக்குவார் இப்படி ஆக்குவார் நீங்க எப்படி வேணாலும் ஆகுங்க ஒன்னும் பிரச்சனை இல்ல வாக்கு தத்தங்கள் ஒளிந்து போக போகறது இல்லை கத்தர் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் அது அந்த காலத்துக்குரியது வரும் இந்த வருஷத்துல உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் என்ன செய்வாரு கண்டிப்பா கொடுக்க தான் போறாரு ஆனா நீங்க தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்னு இருக்குல்ல நீங்க இதை வச்சுக்கிட்டு அதை விட்டுட்டீங்க பாருங்க அதாவது ஆண்டவர் சொல்ற அறிவின்மையால் என் ஜனங்கள் சங்காரம் ஆகிறார்கள் சோ இவ்ளோ பெரிய யுத்தம் வருது இந்த யுத்தத்திலிருந்து உங்களை என்னையும் எது பாதுகாக்கும் இந்த யுத்தத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் அந்த வசந்த மட்டும் வாசிங்க முடிச்சிடலாம் பத்து இருபத்தி நாலு ஆரை வாசிங்க யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் என்ன அர்த்தம் எப்படி இவ்வளவு பெரிய யுத்தம் வரப்போது ஸ்டார்ட் ஆயிடுச்சு நியூக்ளியர் வார் வரும்னு சொல்றாங்க மிக மோசமான யுத்தத்தில் நாம் இருக்கிறோம்னு உக்ரைன் அதிபர் சொல்றாரு ஆல்ரெடி மூணாம் உலக யுத்தத்தில் இருக்கிறோம் சொல்றாரு இப்போ ட்ரம்ப் அந்த இடத்தை எடுக்க போறேன்றாரு காசாவை பரபரப்பா இருக்கு இன்னைக்கு இப்போ நாங்க வரத்துக்கு முன்னாடி ஈரானுடைய நியூக்ளியர் உலைகளை நான் தாக்க போறேன்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லுது அதுக்கு ட்ரம்ப் கிட்ட பர்மிஷன் கேட்டிருக்கோம் அவர் சரி சொல்லி இருக்கிறாருன்னு சொல்றாங்க எப்படி இந்த வருஷத்துக்குள்ள ஈரான் அடிச்சிருவாங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க அதான் நியூக்ளியர் வார் ஸ்டார்ட் ஆச்சுன்னா உலகமே அல்லோகலப்படும் ஆனா பைபிள் சொல்லுது யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் கலங்காதபடிக்கு எச்சரிக்கையா அப்படின்னா என்ன அர்த்தம் இவ்வளவு நடக்கும் போது பயப்படாது எப்படி பயப்படாம இருக்கிறது அதுக்குதான் ஆண்டவர் தெளிவா சொல்லி வச்சிருக்கிறாரு தொண்ணூத்தொன்னாம் சங்கீதம் தெளிவா சொல்லுது பகலில் பறக்கும் அம்பிற்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் நான் பயப்பட மாட்டேன் காரணம் நான் உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறேன் சர்வ வல்லருடைய நிழலில் தங்கி இருக்கிறேன் இந்த வரப்போகிற இந்த காரியங்கள்ல இருந்து உங்களை அரசாங்கம் பாதுகாக்குமா பணம் பாதுகாக்குமா உங்க அறிவு பாதுகாக்குமா அறிவியல் சயின்ஸ் பாதுகாக்குமா தெரியாது ஆனால் நிச்சயமாய் கத்தர் பாதுகாக்க வல்லமை உள்ளவராய லோய்யா அவர் தெளிவா சொல்லியிருக்காரு பகலில் பறக்கும் அம்பு ராக்கெட் கூட போறான் விட்டுட்டு இருக்கிறான் இப்ப இருளி நடமான கொல்லை நோய் வைரஸ் எல்லாம் வருதாமா பெருசு பெருசா மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரம் எத்தனையோ இயற்கை பேரழிவுகள் எல்லாம் வருது இவைகளுக்கு நடுவுல உங்களையும் என்னையும் பறந்து காக்கிற பட்சியை போல பாதுகாக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார் எகிப்து முழுக்க வாதை வந்தாலும் அது இஸ்ரேல் இருந்த கோசை நாட்டில் வரவில்லை என்று வேதம் சொல்லுகிறது இஸ்ரேல் முழுக்க பஞ்சம் வந்தாலும் அது எளியாய் இருந்த வீட்டுக்குள் வரவில்லை என்று வேதம் சொல்லுகிறது உலகம் முழுக்க யுத்தம் வந்தாலும் நம் வீட்டில் இருக்கிற ஆண்டவர் ஆவியானவர் நம்மை சேதம் அணுகாதபடி பாதுகாக்க வல்லமை இருக்கிறார் நாம என்ன உபயாந்திரங்களை கையாட்டால் நீங்க பார்த்திருப்பீங்களா கொரோனால நமக்கு தெரியாத அறிவியலா தெரியாத மெடிசனா மருத்துவம் அப்படியே ஸ்தம்பிச்சு நின்னுச்சு அணக்காரங்கிட்ட பணம் இருந்துச்சு மருந்து இல்ல அணக்காரங்கிட்ட பணம் கிரெடிட் கார்டு தங்க நகம் எல்லாம் இருந்துச்சு ஆனா ஹாஸ்பிட்டல்ல ஒரு சிலிண்டர் இல்ல ஆக்சிஜன் சிலிண்டர் ஒரு ஐசியூல பெட் இல்ல ரோட்ல காரை திறந்துட்டு படுத்து கிடந்தாங்க அதுல உங்களுக்கு ஒரு அறிவு வந்திருக்கணும் நமக்கு என்ன தெரியுமா ஒரு சமயம் வரும் பொழுது பணம் படிப்பு ஆஸ்தி சம்பாத்தியம் மனுஷன் எதும் தேவனாகிய கர்த்தர் ஒருத்தரே பாதுகாக்க வல்லமை உள்ளவராகிறது அத கொரோனா நிரூபிச்சிருக்கு கொரோனா நிரூபிச்சுட்டு போயிருக்குது இன்னைக்கு வரைக்கும் கொரோனாக்கு மெடிசன் கிடையாது வேக்சின் தான் இருக்கு ஆனால் தேவனாகிய கர்த்தர் அன்னைக்கும் இன்னைக்கும் என்னைக்கும் பாதுகாக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார் அதனாலதான் ஆண்டவர் தெளிவா சொல்றாரு இவைகள் எல்லாம் சம்பவிக்கும் கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் பயப்படாதீங்க இது எதுவும் உங்களையும் என்னையும் அணுகாது கத்தர் இவைகள் இந்த இந்த செய்தியை எச்சரிப்பு செய்தியா கொடுக்கப்படுது தெரியுமா யுத்தம் வருது அழிவு வருதுன்னு சொல்றதுக்குல்ல அது வரப்போறது உண்மைதான் நீங்க பயப்படாதீங்க அதுக்கு நடுவுல நம்மளை பாதுகாக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார் அதுக்குத்தான் இந்த செய்தி கொடுக்கப்படுகிறது அலே லூயா வேக சீக்கிரத்தில் ஆண்டவர் வரப்போகிறார் இனி காலம் செல்லாது நாம் ஜெபிக்க போகிறோம் எந்திரிக்கலாமா நாம எல்லோரும் நல்லா எந்திரிப்போம் ஒரு அஞ்சு நிமிஷம் மாத்திரம் நான் ஜோ மணி பாஸ்ட் கையில் ரொம்ப அர்ஜென்ட் போகணும் பஸ்ஸுக்கு போகணுன்றவங்க நீங்க போகலாம் நல்ல தகப்பனே எல்லா கண்களும் மூடுவோம் நல்ல தகப்பனே சர்வ வலமையுள்ள எங்கள் ஆண்டு முதலாம் நாளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே எங்களை சுற்றிலும் போர் மேகங்கள் சூழ ஆரம்பிச்சிருச்சு ஆண்டவரே எல்லாரும் சொல்ல தொடங்கிட்டாங்கப்பா உலக மோசமான இடத்துக்கு போகுதுன்னு ஆனால் எங்கள் நம்பிக்கை நீர்தான் ஐயா எங்களுக்கு உதவி வரும் கண்மலை நீர்தான் ஐயா எனக்கு ஒரு வரும் பர்வதம் நீர்தான் ஐயா உலகத்துல மனுஷர்களால் கூடாத காரியம் எவ்வளவோ இருக்கு ஆண்டவர் இயற்கையை ஜெயிக்க முடியாது புதுசா வர வியாதியில ஸ்தம்பிச்சு போய் நிக்கிறோம் எத்தனையோ காரியங்கள் பணம் இருந்து எங்களால செய்ய முடியாம இருக்கு பணம் இருக்கிற எத்தனையோ பேர் வியாதியை சுகமாக்க முடியாம வீட்டுல படுத்து கிடக்கிறாங்க எவ்வளவோ கோடி கோடி பணம் இருக்கு தன் பிள்ளைகளுக்கு சுகம் கொடுக்க முடியாம படுத்து கிடக்கிறாங்க எத்தனை லட்சம் கோடி இருந்தாலும் இந்த வியாதிக்கு மருந்து இல்லையா அப்படின்னு சொல்ற எத்தனையோ கோடி சோழ வீடு இருக்குது ஆனா உங்களுக்கும் எனக்கும் தேவனாகிய கர்த்தர் சுகம் கொடுக்கிறவராய் சர்வ வல்லமை உள்ளவராய் பாதுகாக்கிறவராய் இருக்கிற பெரிய ஆசிர்வாதம் தேவன் இனி வருகிற காலங்களிலும் உங்களை பாதுகாக்க வல்லமை உள்ளவர் இனி கலங்காதுங்கள் இனி எதுக்கும் பயப்படாதீங்க தேவனுடைய கரம் நம்ம இருக்கிறது ஒப்பு கொடுத்து ஜோமன்வோமா ஒப்பு கொடுத்து ஜோமண்ணுமா எல்லாம் ஜோமனு இசை வாசிக்கிறோம்னா எல்லாம் ஜோமனுங்க உங்க ஆத்மாவுக்கு ஜோமனுங்க அடுத்த ஆத்மாவுக்கு இசைவாசி என்ன பண்ண போறீங்க உங்க ஆத்மாவுக்கு ஜோமனுங்க முதல்ல எல்லா கண்களையும் மூடி எவ்வளோ பெரிய காரியம் நடக்க போகிறது அவைகளுக்கு நடுவிலே கத்தருனை பாதுகாக்க வேண்டும் கத்தன் நம்மை பாதுகாக்க வேண்டும் ஒப்பு கொடுப்போம்மா ஒப்பு கொடுக்க விரும்புறமான கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி சர்வ வல்லமை உள்ள எங்கள் தகப்பனே இந்த அருமையான நாளுக்காக மமக்கு நன்றி வருகிற காலங்களிலே நீர் எங்களோடு கூட இருக்கப்போகிற தைவத்தாக ஸ்தோத்திரம் கத்தருடைய கரம் பலத்த கரமா எங்களோடு கூட இருப்பதுக்காய் நன்றி எங்கள் தேவன் பெரியவர் என்பதை நிரூபிக்க போற தாயோகாய் ஸ்தோத்திரம் அவர்கள் எங்களை பார்த்து சொல்ல போறாங்க உங்கள் தேவன் பெரியவர் அவர் மலையில் மாத்திரமல்ல சமவெளியிலும் அவர் தான் தேவனாக இருக்கிறார் வனாந்தரத்திலும் அவர்தான் தேவனாக இருக்கிறார் செங்கடலிலும் அவர்தான் தேவனாக இருக்கிறார் தேசத்திலும் அவர்தான் தேவனாக இருக்கிறார் அந்த தேவனை சமிமாய் பெற்ற சனம் வாக்கியம் உள்ளது நாம் வாக்கியம் உள்ள சனன் கருத்துல ஒப்பு கொடுக்குறாப்பா வந்த ஜனங்கள் அத்தனை பேரும் சுகபத்திரமா வீடுபடி சேர கருவை பாராட்டு தினத்தில் கரம் கூட இருப்பதாக வருகை தாமதிக்குமானால் நாளை தினத்தில் சந்திக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதா